அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு லக்னாதிபதி மூன்றாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி. எந்த ஒரு ஜாதகத்திலையுமே லக்னாதிபதிக்கும் மூன்றாம் அதிபதிக்கும் பதினொன்றாம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மூணு பேருமே எந்தவித பாதிப்பும் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்காங்க. அப்படி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவர்களுக்கு கமிஷன் துறை சூப்பராக செட் ஆகும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அமைப்பு இருக்குது. முதலீடே இல்லாமல் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா இந்த அமைப்புடையவர்களுக்கு நிச்சயமாக உண்டு என்பது பொதுவான பலன்தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். இருந்தாலுமே ஒன்று மூன்று பதினொன்று இந்த மூன்று பாவாதிபதிகளுக்கும் பாதகமில்லா பாதிப்பில்லா தொடர்பு இருந்தால் நிச்சயமாக கமிஷன் துறை இவர்களுக்கு அற்புதமாக செட் ஆகும். இவை பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.